வணக்கம் மக்களே. ஆலியார் போய் நாங்கள் குரங்கு ஃபால்ஸில் குளிக்க போனோம். ஆனால் குரங்கு ஃபால்ஸில் தண்ணி இல்லை.
குரங்கு இல்ல.
அதனால பட்டர்ஃப்ளை பார்க்கில் போய் பட்டர்ஃப்ளை மாதிரி குளிச்சுட்டு வந்துட்டோம்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சின்ன விளாக் தாங்க. தூத்துக்குடியிலேருந்து நம்ம அண்ணன் அண்ணி பிள்ளைங்க எல்லாரும் வந்திருக்காங்க. இங்கே கோயம்புத்தூருக்கு வந்திருக்காங்க. இங்கே கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா பயங்கர வெயிலாக இருக்குது. அப்போ நம்ம வந்து எங்கேயாவது வெளியில் குளிக்க போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுருந்தோம். இல்லைனா அப்படியே ஒரு சுற்றி பார்த்துட்டு வரலான்னு ஒரு ஐடியாவும் இருந்துச்சு. நமக்கு இங்கே அடிக்கிற வெயிலில் இங்கே சுற்றி பார்க்கணுன்னா நமக்கு கோவை குற்றாலம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆழியார் அணை, திருமூர்த்தி அணை, அப்புறம் இந்த வெயிலுக்கு நம்ம எங்கெல்லாம் தண்ணி இருக்கிற அருவி இருக்குதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோவாக எடுத்து இந்த இது வீடியோவில் காட்டுறோங்க. வாங்க பார்க்கலாம் மக்களே. இடம் பார்த்தீங்கன்னா நல்லா கிளைமேட்டு ஜில்லுன்னு இருக்குது, பச்சை பசேன்னு இருக்குது. இது ஒரு ரெசார்ட்டு, நாங்கள் தங்கி இருக்கிற ரெசார்ட்டு. பார்த்தீங்கன்னா மக்களை, இது வந்து ஒரு ரெசார்ட்டு, ஆனைமலையில் இருக்கிற ஒரு ரெசார்ட்டு தாங்க. லிம்ரா ஃபார்ம் ஹவுஸ்ங்கிற ஒரு ரெசார்ட்டில் தான் நாங்கள் இன்றைக்கி தங்கியிருக்கோம். இங்கேருந்து தான் நாங்கள் கிளம்புறோம். பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ரெசார்ட்டில் சுற்றி நல்ல தென்னை மரமும் வாழை மரமுமா பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். எப்படி போகுதுன்னு இதுதான் தோட்டத்து காவலர்கள்.
நம்ம திருநெல்வேலி வழியில் போனாங்க.
இடையில இந்த ஃபோர்வே ரோட்ல இடையில கொஞ்சம் பூச்செடி வச்சிருந்தா இப்ப அதுவும் இல்லை.
அது போயிட்டு தண்ணி ஊற்றுறது கிடையாது. ஆமாம் ஆமாம்.
ஆழியாறுல குளிக்க வந்து தண்ணி இல்லாம திரும்பி போறோம் நாங்க. இப்படி இருந்த இடம் இப்படி இருக்குது, அவ்வளவுதான்.
எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேங்கிற மாதிரி.
க்ளோஸ் பண்ணியாச்சு.
ஏன் குரங்கு
குரங்கருவிங்கிறது இதுதான்.
இதுதான் குரங்கருவி க்ளோஸ்.
யாருன்னு தெரியுது பக்கத்தில்.
தம்பி எங்கே வேற எங்கேயும் குளிக்கலாமா? தம்பி
வேற எங்கேயா குளிக்க முடியுமா இடம்?
குரங்கருவியில் தண்ணி இல்லை. தண்ணி இல்லாமல் நாங்கள் திருப்பி போகிறோம். பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த குரங்கருவிலையும் நமக்கு தண்ணி இல்லை. அதனால அதையும் கூட க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ பட்டர்ஃப்ளை ஃபால்ஸ்னு இருக்குது. அங்கே நிறைய பேர் குளிச்சுட்டு அப்படி வந்துட்டு இருக்காங்க.
இதுலயும் நாலு பேர் குளிச்சு கேப்பமா கேப்பமா.
இந்த மேம் தான் போகிறாங்க. இதுதான் நினைக்கிறேன் குளிக்கிறது இடம். பாருங்க மக்களே, கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் தான் இருக்குது இந்த பொள்ளாச்சி ஆழியாறு.
ஆமா.
இந்த பக்கத்தில் நமக்கு இந்த பட்டர்ஃப்ளை ஃபால்ஸில் அழகாக தண்ணி வருது. நீங்கள் குளிக்க நினச்சிங்கன்னா இந்த பக்கம் வந்து குளிச்சுட்டு போங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க.
வருது, இங்க வருது, இங்க தான் வருது.
நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாங்க.
மரத்துல வந்து உட்காந்துக்கிட்டு மேல கருங்குரங்கு.
குழந்தைங்க குளிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆமா, பட்டாம்பூச்சி நிறைய இருக்குதா, அதான் பட்டர்ஃப்ளை கார்டன். பாருங்க, கீழே இருந்து எவ்வளோ தூரம் மேலே ஏறி வந்திருக்கோம்.
என்ன சாப்பிட்டு தோசை சீக்கிரம் செஞ்சிடும், போகும்போது வந்து சாப்பிட்டுக்கோ.
ஆ, போய் வந்துட்டுமா.
போனோன்னு வந்துட்டீங்களோ? குளிக்க கூட்டமா இருக்கோ?
ஆ, நான் குளிக்கல, சும்மா பார்த்துட்டு.
வார வாரம்
டாடி குளிக்கலாமா?
அண்ணி எவ்வளோ ஸ்பீடாக ஏறுறாவ பாருங்க. அவ்வளோதான், படி ஏறி குளிக்க போகிறோம். சபாடா.
அந்த இடத்துல நிக்கிற மாதிரி இருக்கு பாப்பு.
ஆ.
நமக்கு இந்த பட்டர்ஃப்ளை ஃபால்ஸில் அழகாக தண்ணி வருது. நீங்கள் குளிக்க நினச்சிங்கன்னா இந்த பக்கம் வந்து குளிச்சுட்டு போங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாங்க. அது இல்லாமல் நல்லா மூலிகை கலந்து வர தண்ணினால ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய பட்டர்ஃப்ளை வேறு அங்கங்கே பறந்துக்கிட்டு இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அது இல்லாமல் இங்கே விளையாடுறதுக்கு குழந்தைங்களுக்கு சின்ன பார்க்கெல்லாம் வச்சுருக்காங்க. அப்போ நல்லா என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் சாப்பிட்றது கூட பக்கத்தில் கடைகளெல்லாம் இருக்குது. அதனால எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் நீங்கள் குழந்தைகளோட ஃபேமிலியாக வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போங்க மக்களே. Thank you.